மக்களே வணக்கம். இங்கே பாருங்க மீன் ஃபைட்ரு எல்லாம் பைய வளர்த்திட்டு இருக்கிறான். இந்த மீன் மட்டும் இல்லைங்க, இன்னும் உள்ளே இருக்குது பாருங்க. இது காமிக்கிற டப்பா டப்பாவாக வச்சுருக்குறான். இந்த மீனெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பக்கத்தில் குளம் இருக்குது, அதில் பிடிச்ச மீனுங்க. இதில் எல்லா வகையான மீனும் இருக்குது. இதில் விரால் விரால் குஞ்சு இருக்குது, அப்புறம் ஆறா மீன் இருக்குது, ஜிலேபி, இந்த மாதிரி மீன்கள்லாம் இதில் இருக்குது. இது என்ன வச்சுருக்குறான் இதில் மீன்? இதில் ஏதோ இது இதில் ஏதோ ஒன்று வச்சுருக்குறான் சரிங்களா? இது என்ன மீனுன்னு தெரில. இதுக்குள்ளே ஒரு ரெண்டு இருக்குது. கலக்குது. இதுக்குள்ள இதுக்குள்ள இதுக்குள்ளெல்லாம் அந்த குட்டிங்க தெரியுதான்னு தெரியல, நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இல்லை, அது குட்டி போட்ட மீன்கள்லாம் இதுக்குள்ளே இருக்குது. தெரியுங்களா? குட்டிகா, இதுலேயும் குட்டி மீனுங்க. இதில் ஒரு கலர் மீன் இருக்குது. வேறுங்க எத்தனை டப்பா வச்சுங்க. இந்த மீனெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா நம்ம வீட்டு பக்கத்தில் மீன்கள் கண்காட்சி போட்டிருந்தாங்க, அங்கே போய் எடுத்த வீடியோ தான் அது. இது இந்த வீடியோ பார்த்திங்கன்னா நல்லா ஃபுல் வீடியோ போட்டிருப்போங்க மக்களே. ஏகப்பட்ட மீனை போட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். நம்ம சேனல் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள் மக்களே. வீடியோ பாருங்கள், அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. வணக்கம்.